ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. நம்மளுடைய இந்த 40 Years Old Building நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரோட ஒர்க்கை வந்து நம்ம இப்போ ஒரு பார்வை நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரிலாம் நம்ம பண்ணியிருக்கோம், என்ன மாதிரி பீம் கொடுத்துருக்கோம் அப்படின்றத ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு பால்கனி ஒன்று கொடுத்துருக்கோம் 5 ஃபீட்டில். இப்போ பால்கனியோட ஃப்ரண்ட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா லிண்டல் பீம் வந்து த்ரூவாக கீழே எதுவும் சப்போர்ட் இல்லாமல் த்ரூ லிண்டல் பீம் கொடுத்துருக்கோம் ஃபார் எலிவேஷன் பர்பஸ்க்காக. இப்போ ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த ரெண்டு பில்லருமே வந்து நம்ம கீழேருந்து வந்து ரைஸ் பண்ணியிருக்கோம். மீதி இந்த பில்டிங் உள்ளே இருக்கிற பில்லர்ஸ் எல்லாமே வந்து கீழே இருக்கிற வால் மூலயமா அப்படியே வந்து நம்ம எரெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வால் வர இடத்துலையும் நம்ம வந்து ஃப்ளோர் பீம் கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ளோர் பீம் ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேலே இருக்கிற லோடு எல்லாமே வந்து இந்த ஃப்ளோர் மூலயமா கீழே வந்து ஃபுல்லாகவே வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். இப்போ நம்ம வந்து கீழே வந்து லோட் பியரிங்காக இருக்கிறதுனால அந்த லோடு மேலே இருக்கிற லோடு வந்து பாயிண்ட் லோட் மாதிரி நம்மளால் வந்து கொடுக்க முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கீழே வந்து ஃப்ளோர் பீம் கொடுத்துருக்கோம். எங்கெல்லாம் வால் வருதோ அங்கே எல்லாமே வந்து நம்ம வந்து ஃப்ளோர் பீம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இப்போ மேலே இருக்கிற அந்த பிளாக்கோட லோடு, அது மேலே லிண்டல் ஸ்லாபோட லோடு எல்லாமே வந்து இந்த லிண்டல் பீம் மூலயமாவும், அது மட்டும் இல்லாமல் இந்த பில்லர் மூலயமாவும் கீழே பில்லர்லேருந்து ஃப்ளோர் பீம் மூலயமாவும் ஃபுல்லாக வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். நம்ம இதுவே வந்து கீழே வந்து ஃப்ளோர் பீம் கொடுக்காம வெறும் பில்லர் மட்டும் கொடுத்துருந்தோம் அப்படின்னா, இப்போ கீழே இருக்கிற அந்த 7 ஃபீட் ஹைட்டில் இருக்கிற லோட்ஸ் எதுவுமே வந்து டைரெக்டாக வந்து கீழே இருக்கிற வால் மூலயமா தான் போகும். நம்ம வந்து கீழே வந்து ஃப்ளோர் பீம் கொடுத்துருக்கிறதுனால அந்த ஃப்ளோர் பீம் மூலயமா எல்லா பீமுக்கும் வந்து கன்வெர்ட் ஆகும். அப்படி கன்வெர்ட் ஆகும்போது நமக்கு வந்து கீழே இருக்கிற பில்டிங் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிறதுனால அந்த பில்டிங்க்கு வந்து எந்த ஒரு சேதமும் ஆகாமல் நம்ம வந்து லோடு வந்து ஈக்குவலாக நம்மளால் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அந்த மெத்தட் தான் வந்து இந்த பில்டிங்கில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூஃப் லெவலில் வந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ ரூஃபோட பாட்டம் பீம் பாட்டம் லெவலில் வந்து நம்ம பிளாக் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து எல்லா வீட்டுக்கும் பொருந்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்கும் பொருந்தாது. ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து தனித்தனி டிசைனில் வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீட்டுக்கு வந்து கீழே ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இந்த டிசைனை வந்து கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி பண்ணால் உங்கள் பில்டிங் வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும் அப்படின்றத வந்து கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம மொத்தமாக சொல்லியிருக்கோம். இதுதான் வந்து ஃப்ளோர் பீம் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து லிண்டல் பீம் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே வந்து ரூஃப்லேயும் வந்து ரூஃப் பீம் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ இதோட லோட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஃப்ளோர் பீம் மூலமே வந்து கீழே வந்து ஈக்குவலாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு 40 இயர்ஸ் பில்டிங் வந்து மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டணும் அப்படின்னா தாராளமாக வந்து எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து உங்கள் பில்டிங்கை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த பில்டிங்கில் வந்து எந்த மாதிரி பண்ணலாம் நல்லாயிருக்கும் அப்படின்றத வந்து உங்களுக்கு வந்து கிளியர் கட்டாக வந்து ஃபுல்லாகவே வந்து structural drawing as per structural drawing follow பண்ணி உங்களுக்கு வந்து நாங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.